Welcome to Mani Talkies. தொரட்டி இது வந்து இந்த படத்தை பார்த்து முடித்த உடனே எனக்கு உடனே ஞாபகத்துக்கு வந்தது வந்து கோடா நட்பு கேடா முடியுங்கிற ஒரு முதுமொழி தான் எனக்கு ஞாபகம் வந்து ஞாபகம் வந்துச்சு. அந்தளவுக்கு வந்துட்டு அந்த படத்தை வந்துட்டு ஒரு அந்த ஹீரோ கேரக்டர் மாயன் கேரக்டர் வந்துட்டு தவறாக தவறான சேர்க்கையினால் அவன் வாழ்க்கை வந்து எந்த அளவுக்கு சின்ன பின்னம் ஆகுதுங்கிறத இந்த படத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை வந்துட்டு மண் சார்ந்த வட்டார வழக்கோடு வந்து கிராமிய மண் சார்ந்த வட்டார வழக்கோடு படம் வர்றது ரொம்ப ரேராக தான், அரிதாக தான் இருக்குது உங்களுக்கு. அது வந்தால் கூட வந்துட்டு ஒரு நம்ம மனசுக்கு பிடிக்கிற மாதிரி அமையிறது ரொம்ப ரொம்ப அரிது தான். அந்த வகையில் வந்து நெடுநாள் வாடகைக்கு அடுத்து இந்த படம் வந்துட்டு மிகச்சிறந்த திரைப்படம். இது வந்து பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் யாருமே கிடையாது. ஒரு சின்ன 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 நடிகரை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு அழகான படத்தை கொடுத்துருக்காங்க. ஒரு அதாவது சின்ன பட்ஜெட்டில் எப்படி ஒரு படம் பண்ணணுங்கிறதுக்கு வந்து இந்த படத்தை நம்ம உதாரணமாக சொல்லலாம். இதில் வந்துட்டு முக்கியமான கேரக்டர் வந்துக்கிட்டு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கேரக்டர்னா அழகு நடிகர் எல்லாருக்குமே தெரியும். அவர் தான் வந்து லீட் ரோல் பண்ணியிருக்காரு. அந்த ஹீரோ கேரக்டருக்கு அப்பா கேரக்டர் பண்ணியிருக்காரு உங்களுக்கு. இந்த படத்தை தயாரித்து தான் வந்துட்டு ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொரோனா பீரியடில் வந்து இறந்துட்டார், உடம்பு முடியாமல் இறந்துட்டார் பாவம். இந்த படத்தில் ஹீரோயினாக நடித்த அந்த சத்யகலாங்கிற பொண்ணு வந்து மிக பிரமாதமான நடிப்பு உங்களுக்கு. அந்த பொண்ணோட நடிப்புக்காக வேண்டியே வந்து நான் ரெண்டாவது தடவை பார்த்தேன்னா பார்த்துக்கலாம். அந்தளவுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷனும் அந்த கேரக்டருடைய அந்த உணர்வுகளை வந்துட்டு அழகாக வெளிப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நடிகையாக இருக்காங்க. ஆனால் அந்த படம் சரியாக போகலைனாலும் அடுத்தடுத்து வாய்ப்பு வந்து கிடைக்கல. எப்பயுமே இந்த தமிழ் சினிமாவில் வந்துட்டு ஒரு படம் வந்து நல்லா ஓடினா தான் வந்துட்டு அவங்க திறமையில்லாத நடிகராக இருந்தால் கூட வாய்ப்புகள் கிடைக்கும். படம் ஓடலைன்னா அது நல்ல நடிப்பு இருந்தாலும் நடிகர்களுக்கு அது வாய்ப்பு இல்லாமையே போயிடுது உங்களுக்கு. அதே மாதிரி அந்த லப்பர் பந்தில் நடித்த அந்த சுவாசிகா வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நடித்த ஒரு பொண்ணு தான். படம் ஓடாதனால வந்துட்டு அதுக்கப்புறம் மலையாளத்தில் போய் நடித்து அதுக்கப்புறம் தான் ரீ ரீஎன்ட்ரியாக வந்து லப்பர் பந்தில் நடித்து வந்து அந்த ப நடிப்பை பார்த்து நம்ம ஆச்சரியப்பட்டோம். இது வந்து கிடாரிங்கிற வந்துட்டு ஒரு கிடாரி சாரி தொரட்டிங்கிறத வந்துட்டு கிராமங்களில் வந்து இங்கே நிறைய பேர் தெரியும். கிராமங்களில் வந்துட்டு அது என்னென்னா ஒரு ஒரு நீண்ட குச்சியை வந்துட்டு ஒரு கத்தியை சொருகி கிளைகளையும் காய்களையும் வந்து கனிகளையும் வந்து பறிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறது தான் அந்த தொரட்டின்னு சொல்லுவோம் உங்களுக்கு. அப்போ இந்த கதை வந்து அழகு கேரக்டர் வந்துட்டு அந்த குடும்பம் வந்துட்டு ஒரு ராமநாதபுரத்துலேருந்து பஞ்சம் முளைக்கிறதுக்காக வேண்டி இன்னொரு ஊருக்கு வராங்க. அந்த ஊரில் வந்துட்டு அவருடைய ரிலேஷன் ஒருத்தர் இருக்கார். அவங்க மூலிமா வந்துட்டு அந்த கிடை போடுற தொழில் தான் அவங்களுடைய தொழில் உங்களுக்கு. அந்த கிடை போடுறதுனா உங்களுக்கு ஆடு மாடுகள்லாம் வந்து விளைச்சல் நிலத்தில் வந்துக்கிட்டு காலியாக இருக்கிற விளைச்சல் நிலத்தில் வந்துட்டு ஆடு மாடுகளை தங்க விட்டு அது கழிக்கிற அந்த சிறுநீரையும் சாணத்தையும் வந்து உரமாக பயன்படுத்துவாங்க. இந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்துட்டு அந்த நிலத்துடைய உரிமையாளர்கிட்ட வந்துட்டு பணத்தை கூலியை வாங்கிட்டு திரும்பி இன்னொரு இடத்துக்கு வந்து ஷிஃப்ட் ஆகி போயிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய தொழில், அவங்களுடைய குடும்ப தொழில். அவருடைய பையன்தான் வந்து மாயன். இப்போ வந்து இந்த மாதிரி அந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நிலக்கிழாருக்கும் அவங்களுக்கு வந்து கூலி பிரச்சனை உருவாகி வந்துட்டு அவன் வந்து நிலத்து சொந்தக்காரன் வந்துக்கிட்டு இவங்களை வந்து அப்பனையும் மகனும் வந்துட்டு கட்டி போட்டு வச்சுருவான் அவங்களுக்கு. அப்போ வந்து அந்த ஊர் பக்கத்தில் சுற்றி வாரத்தில் திருட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு மூணு கேரக்டர் வந்துட்டு இவங்களை பார்த்துட்டு வந்துட்டு கட்டவிழ்த்து விட்டுருவானுங்க. இப்போ வந்து அது நம்ம உயிரை காப்பாற்றணுங்கிறக்காண்டி வந்து இவன் வந்து அவங்களோட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு திரிவான். அவங்களுக்கு சீட்டு ஆட்டம், சீட்டாட்டம், குடிங்கிற மாதிரி ஏகப்பட்ட அதை வந்து அப்பா பேச்சு கூட கேட்காம வந்துட்டு அவங்க கூடயே சுற்றி திரிவான் அவங்களுக்கு. அந்த அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, அந்த திருட்டு பயலோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இவன் வாழ்க்கை வந்து எந்த அளவுக்கு சின்னாபின்னம் ஆகுது, இவனுடைய மனைவிக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் உருவாகுதுங்கிறதான் வந்து படம். உங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு படம், அவசியம் பாருங்கள். இது யூடியூப்பில் இருக்குது. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.